சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். வங்கக்கடலில் வருகிறது 27ஆம் தேதி உருவான புயல் மெந்தா புயல். தமிழகத்தில் அதி கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றிய தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அதிகாலை 5:30 மணி அளவில் உருவானது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்புள்ளதாக அதிகம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த கட்டமாக புயலாக மாறுகிறது. வரும் 27ஆம் தேதி உருவாக உள்ளதால் ஏற்படக்கூடிய புயலுக்கு மெந்தா புயல் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நாளை முதல் இப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்ட நிலையில் முதல் சுற்று மழை பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை. ஏனெனில் வங்கக்கடலில் சமீபத்தில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மட்டுமே வலுப்பெற்றது. அதே நேரம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயலாக வலுவடையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான இடங்களில் மழை பெய்த போதிலும் பெரிய அளவில் அலை இல்லை. இதனிடையே வலு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறாதல் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் வங்கக்கடலில் மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாக உள்ளது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதால் இந்த வானிலை ஆய்வு மையம் இன்று காலை கூறியிருந்தது. இந்த நிலையில் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் 27ஆம் தேதி புயலாக மாறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்து நாளை 24ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவள்ளூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 25ஆம் தேதி புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மற்றும் புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 25ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மற்றும் புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து நாளை 25ஆம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
அதிகபட்ச வெப்பநிலை 39 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.